என் அன்பு பிள்ளையே, நான் அனுப்பியிருக்கின்ற இந்த விபூதியை உன்னுடைய கண்களால் பார்த்து கரத்தால் தொட்டு மகிழ்ந்திருக்கின்றாய். இந்த விபூதியானது உன் கஷ்டத்தை போக்கக்கூடியது, உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, உன்னுடைய நோயை அறவே அழிக்கக்கூடியது, வலிகளில் இருந்தும் வேதனைகளிலிருந்தும் உன்னை இக்கணம் விடுவிக்கக்கூடியது. அப்பேற்பட்ட விபூதியை இன்று நீ தொட்டு மகிழ்ந்திருக்கின்றாய். உன் வாழ்வில் நல்ல காலம் நல்ல நேரம் பிறந்து விட்டது. என் அருளாலும் ஆசையாலும் இனி உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் தானாக கிடைக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் தானாக நடக்கும். உன்னை யாரெல்லாம் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைத்து மனதளவில் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் உன்னை முழுமையாக புரிந்து உன்னோடு அன்பு பாராட்டுவார்கள். வெறுப்பு பகை என்ற நிலை யாரிடமும் இனி உனக்கு இருக்காது. அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் பழகி அனைவருடைய மனதையும் வென்று நீ ஜெயித்து காண்பிக்கப் போகின்றாய். நல்ல நேரமும் காலமும் கூடி வந்திருப்பதால் அதிகப்படியான மகிழ்ச்சியை நீ அனுபவிப்பாய். எது நடந்த பொழுதிலும் உன் சாய்நாதனுடைய மகிமையால் நடக்கின்றது என்று மனநிறைவோடு ஏற்றுக்கொள். கிடைப்பதை விட்டு விடாதே, அப்படியே ஏற்றுக்கொள். அதில்தான் உன் மகிழ்ச்சி அடங்கியிருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.